அண்ணன், நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியல என்னால. எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். அழாத அரசி, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ அம்மா கிட்ட போ அரசி. சந்தோஷமா இருந்த வீடு இது. ஆனா இப்போ கொஞ்ச நாளா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு. நாம இன்னைக்கு குவார்டர்ஸ்க்கு போக வேண்டாம் மீனா, இங்கே தங்கிடலாம். வீடு இந்த நிலைமையில இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமா அங்க இருக்க முடியும்? நாம கண்டிப்பா இங்க தங்கிதான் ஆகணும் இன்னைக்கு. எனக்கு ஏதாச்சும் நான் நான் தாங்கிப்பேன் மாமா. ஆனா அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா என்னால தாங்க முடியல. அண்ணன் பாவம், பெருசா எதுவும் எதிர்பார்க்க மாட்டான். அவருக்கு போய் இப்படிலாம் நடந்துக்க கூடாது. நிஜமாவே மயிலு அவ்வளவு பெரிய போய் சொல்லியிருக்காப்பா? ஆமா மாமா, அண்ணனுக்கு இந்த உண்மைலாம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. ஆனா நாம வீட்டுல நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதனால அண்ணன் எதுவும் வெளியே சொல்லாம எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு இருந்திருக்கு. இப்போ நாம சரவணனோட வாழ்க்கைய சரி பண்ணுமே, அதுக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? தெரியல மாமா. பேசாம அவன் காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்டா அவனுக்கு. எனக்கு சாப்பாடு வேண்டாமா, நான் அந்த வீட்டுக்கு போகணும், என் வீட்டுக்கு போகணும். நான் உன்கிட்ட எவ்வளவு சொன்னம்மா, பொய் சொல்ல வேண்டாம் பொய் சொல்ல வேண்டான்னு. உனக்கு திறமை பத்தல மயிலு, சொன்ன பொய்ய காப்பாத்த தெரியல. இப்ப பாரு, உன் பொண்ணு திரும்பி வந்து நிக்கிறேன் வீட்டுல. என்ன பண்ண போறீங்க? இப்போ ஊருக்குள்ள தலைய காட்ட முடியுமா? நாங்க ஏதாச்சும் பண்றோம் மயிலு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. உன்னை அந்த வீட்டுல வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு மயிலு. தயவு செஞ்சு என்னை விட்டுருமா. நீ என்ன சொன்ன? புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா? அவரு அப்பாவை எப்படி அடிக்க வந்தாருன்னு பார்த்தல, அவரை நான் கைக்குள்ள போட்டுக்க முடியுமா? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன் பேச்ச கேட்டேன் பாத்தியாமா. என்ன சொல்லணும், நம்ம வீட்டு ஆளுங்களை இந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்க்க கூடாதுன்னு தான் நான் எந்த விஷயமே வெளியே சொல்லலடா. எல்லாரும் சோகமா இருக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா உள்ள சின்னதா ஒரு நிம்மதி. இவ்வளவு நாளா நான் மனசுக்குள்ள போட்டிருந்த விஷயம் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டேன். ராஜி, மீனா, நீங்களும் மயில் மாதிரி ஏதாச்சும் பொய் சொல்லி வச்சிருக்கீங்களா? ராஜி, நீ நிஜமாவே காலேஜ் படிச்சிருக்கியா? மீனா, நீ நிஜமாவே கவர்மெண்ட் வேலை தான் பாக்குறியா? என்னால இப்பெல்லாம் யாரையுமே நம்ப முடியல.